ராமநாதபுரம் மன்னரை சந்தித்த மொரீசியஸ் நாட்டின் முன்னாள் துணை ஜனாதிபதி இன்று ராமநாதபுரம் அரமனைக்கு வருகை தந்த மொரீசியஸ் நாட்டின் முன்னாள் துணை ஜனாதிபதியும் இடைக்கால ஜனாதிபதியாகவும் இருந்த பரமசிவம் பிள்ளை வையாபுரி அவர்கள் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களை சந்தித்தார் குடும்பத்தோடு வருகை தந்த பரமசிவம் பிள்ளை வையாபுரி அவர்களை ராணி லட்சுமி நாச்சியார் வரவேற்று வரலாற்று நிகழ்வுகளை நினைவுபடுத்தி பேசினார்

He came to the mother and the wife Rani Raja's one weekend. They could take And so when they to me, know when chased the to they had some of the show. They showed that నసదా అబౌట్ ఇట్ ఎరేటెడ్ అబౌట్ ఇట్ సోనా వాట్ ఇస్ ది చెక్ప్స్ మెనీ దస్ వాట్ ద స్టోరీ ఎనిమల్ ఇన్ ఆసియా గెస్ట్ పుడల్ పొపులేషన్ ద మనీ పెరియడ్ కమ్ క్లోజ్ కమ్ క్లోజ్